திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஒரு சில பேத்துக்கு இருக்கிற ஐயப்பாட்டுக்கான இந்த விடயத்தை நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். இப்போ ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்குது, நிறைய கடவுளார்கள் நம்ம அதில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம சிவபெருமான் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு பார்த்தோன்னா ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது பொருள் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவர்கள். சில பேர் என்னென்னா தன்கிட்ட இருக்கிற பொருளை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணுமோ, இறைவன் எதற்காக கொடுத்தாரோ அந்த வழியில் வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. என்னென்னா ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதாக இருக்கட்டும், ஆலயங்களுக்கு திருப்பணிக்கு கொடுப்பதாக இருக்கட்டும், அபிஷேக ஆராதனைகளுக்கு கொடுத்து உதவுவதாக இருக்கட்டும், சரியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு எல்லாமல் அந்த இறைவனின் கருணை எப்பொழுதுமே இருக்கட்டும், இருக்கும். இப்போ அதை பார்க்குற ஒரு சில பேர், அதாவது முடியாதவர்கள், வாழ்க்கையில் வந்துட்டு வாழவே முடியல அப்படிங்கிறவங்க, ஆனால் உண்மையான பக்தி கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள் மனதில் வந்துட்டு ஒரு சின்ன சலனம் எப்பொழுதுமே இருக்கிறது. நம்ம வந்து அந்த உயர்ந்த நிலையை ஞானிகள் அளவுக்கு வந்துட்டு பக்குவமாயிருச்சுன்னா அதை பற்றி நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இறைவனை நினைத்து வாடுகின்றோம், அவர் மீது அன்பு செய்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கைங்கரியங்களை செய்வதற்கு எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கவில்லையே அப்படின்னு நினைத்து வருந்துகின்ற உள்ளங்கள் ஒரு சில உண்டு. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இப்போ இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பாக செய்யக்கூடிய மனது இருக்கிறது ரொம்ப பெருசு. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த மனமானது இருக்கிறது, அவர்கள் நீடோழி வாழ வேண்டும், அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்ய வேண்டும், அதில் அந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இருக்கும்போது செய்யறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனால் இல்லாதப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது இன்னும் பெரிய விஷயம். அதை தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இருக்கிறவங்க பாதி பேர் வந்துட்டு அந்த பூட்டி வச்சு பூட்டி வச்சு கரையான் தின்னாலும் திங்குமே தவிர ஒரு 4 ஏழை பாளையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கூட நினைக்கிறதில்ல. ஏன் இறைவன் வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட மனசை கொடுத்தாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு சில நேரங்களில் சந்தேகமாக தான் இருக்கும். அது உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள் அப்படிங்கும் போது எளிமையான தெய்வத்திற்கு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள், அது போதுமானது. அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அபிஷேகங்கள் நடக்கும், பால் தயிர் இந்த மாதிரி வந்துட்டு ஆகமத்துக்கு உட்பட்டு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள் நடக்கும், பூஜை முறைகள் நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில இடத்த சொர்க்க மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆலயத்தில் போயிட்டு நம்ம எம்பெருமானை பார்க்கும்போது அப்படியே கண்களில் தண்ணி வரும், அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்தா ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற உணர்வு தான் வரும். அப்படியெல்லாம் அலங்காரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த உதவிகளை வந்துட்டு சில பேர் செய்கிறாங்க. அதனால் என்னால் முடியல அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது கிடையாது, அது நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்போ நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இறைவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோஜா பூ மாலை போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டுங்க, அடுத்த நாள் நீங்கள் ஆலயத்துக்கு போங்க, அங்கே ரோஜா பூ மாலை இருக்கும். நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்ககிட்ட பொருள் இல்லை, உங்களால் வாங்கி தர முடியல, ஆனால் உங்கள் மனசு வந்துட்டு அந்த இறைவனுக்கு வந்துட்டு ரோஜா பூ மாலை சாற்றினால் நல்லா இருக்கும்னு நினச்சிருச்சு. அதனால இன்னொரு சிவரூபம் கொண்ட ஒருத்தர் வந்துட்டு அந்த ரோஜா பூ மாலையை வாங்கி இறைவனுக்கு அணிவிப்பார். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். இன்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி அது மாதிரி ஈஸ்வரனுக்கு வந்துட்டு இந்த நிறத்தில் பட்டாடை இருந்தால் நல்லா இருக்குமே. சில பேர் அம்மன் பக்தர்கள் வந்துட்டு நான் போகிறப்ப அம்மனுக்கு இந்த சேலை சாற்றி இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இருக்கும். அவங்க மனசில் இருக்க பக்தியானது உண்மையானது. எளியவர்களாக இருந்தாலும் இறைவனை இந்த ரூபத்தில் பார்க்க வேண்டும் என்று அந்த ஆவல் கொண்டார்கள் எனில் அது நடக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். இறைவன் எப்பவுமே எளிமையானவர். இப்போ இறைவனை வந்துட்டு பெரிய பெரிய வீடுகளில் வந்துட்டு யாகங்கள் நடத்துகிறாங்க, ஹோமங்கள் நடத்துகிறாங்க, அங்கே மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்துட்டு உங்களுக்கு பூஜை அறையே தனியாக இல்லைன்னாலும் சரி, தனியாக ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு இடம் இருக்குது. அந்த இடத்துல விளக்கு ஏற்றி அமைதியாக உட்காந்து அவரோட திருநாமத்தை சொல்கிறீங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சோண்டு, அட அது கெட்டு போன சாப்பாடாகவே இருக்கட்டும் ஐயா, நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போகிறேன், அதை இறைவனுக்கு வைக்க போகிறேன்னா வந்து சாப்பிடுவாரியா. கொடுத்தது உனக்கு, அதை அவர் தான் கொடுத்தார். உனக்கு கொடுத்ததுலேயும் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்குறேங்கும் போது அவர் அதை சாப்பிடுவார். நீ மனசார கொடுக்குற எதையுமே வந்துட்டு இறைவன் ஏற்றுக்கொள்வார். அந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய தாற்பயம் அதுதான். இறைவனை வந்துட்டு நம்ம மனிதனுக்கு நிகராக வந்துட்டு எடை போட்டுறோம், அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. மனிதர்களுக்கு தான் நீங்கள் வந்துட்டு உணவுகளை பார்த்து பார்த்து கொடுக்கணும், மரியாதைகளை பார்த்து பார்த்து செய்யணும். இறைவன் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் மேற்பட்டவர். இந்த ஆரம்ப புள்ளி, ஆரம்ப விதை அவர் தான் உன்னை இந்த நிலைமையில வச்சிருக்காரு. அப்போ இந்த நிலைமையில இருக்கும்போது நீ என்ன அவருக்கு செய்ய முடியுங்கிறதும் அவருக்கு தெரியும். அப்போ செய்யும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பெரிய அந்த அகண்ட அந்த பரம்பொருள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். அது எப்பவுமே மனசில் தெரிஞ்சுக்குங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, அதை செஞ்சால் இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த குழப்பத்தெல்லாம் செய்யக்கூடாது. என்கிட்ட இருக்கிற இறைவா நான் உனக்கு கொடுக்குறேன், சாப்பிடு. என்கிட்ட இருக்கிற இறைவா உனக்கு நான் படைக்கிறேன், ஏற்றுக்கொள், அவ்வளோதான். உண்மையான மனசோட நீங்கள் எதை செஞ்சாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஆகம விதிப்படி போகிறாங்கன்னா கட்டாயமாக அதுபடி தான் செஞ்சாகணும். அவங்கனால அவங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது அப்படின்னா அவங்க அதை தான் செஞ்சாகணும். ஏன்னா அப்போ அதை தவறிடுச்சுன்னா அவங்க மனசு கோணலாயிடுது. அப்போ மனசு கோணலாகும் போது அது இறைவன் ஏற்றுக்கொண்டாராங்கிற குழப்பம் வரும்போது அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்துடும், ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு. ஆனால் நான் சொல்கிற விஷயம் அப்படி கிடையாது. நீங்கள் ஆகம ரீதியில் போகலனாலும் உண்மையான அன்போட உங்கள் வீட்டில் இருக்க சாப்பாடு தான், வெறும் வெள்ளை சாதம் தான் படைச்சோம், சாம்பார் தான் வச்சோம், ரசம் தான் வச்சோம், இதை ஏற்றுக்கிறேவா அப்படின்னு கொடுத்தா அவர் ஏற்றுக்குவார். ஏன்னா அவர் இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதைத்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்லப்போனால் அவரை வந்துட்டு என்னன்னு சொல்கிறது, அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையான அன்போடு நீங்கள் இறைவனை அழைக்கும் போது அங்கே வருவார். அவ்வளவு எளிமையானவர். அவருக்கு வந்துட்டு மேல தாளங்கள், பூமாலைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனால் தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமாக வச்சுக்குங்க. அதுக்குள்ளே அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே குடி வந்துடுவார்.
அதே போல் பூஜை அறையில் ஒரு இடத்த தயார் செய்து விட்டு, ஐயா நீங்கள் இங்கே அமர வேண்டும், உங்களுக்கான சேவையை நான் செய்கிறேன்னு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எம்பெருமான் வந்து வீற்று விடுவார். அது குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். பிரபஞ்சத்தோட அந்த சிருஷ்டிகர்த்தா அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம குடிசை மாடி வீடெல்லாம் அவருக்கு அதெல்லாம் ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே அன்பு, அந்த பாசம், அந்த பக்தி அப்படிங்கிறது ஆழ்மனதிலிருந்து உண்மையாக தோன்றியதாக இருக்க வேண்டும். இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு போட்டுக்கிட்டு இறைவன்ட்ட நம்ம போகக்கூடாது. எப்பவுமே இதை செய்தால் இது கிடைக்குங்கிற கணக்கு போட்டோம் அப்படின்னா கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிறதையும் நம்ம ஏற்றுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட தொடர்ச்சி நல்லதாகவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் அதையும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் நீங்கள் போய் இறைவன்ட்ட கால்குலேஷன் போட்டு நீ எனக்கு இதை கொடு நான் இதை தர்றேன் அப்படின்ட்டு நீங்கள் பேச முடியும். ஆனால் உண்மையான அன்புடைய பக்தர்கள் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை, மாறாக அவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, சேவையாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. எப்போ வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அப்போ நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பிடித்திருப்பது இறைவன் ஐயா, பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். உனக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பாக அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது. ஆனால் அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனால தான் சொல்கிறது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். நாம் எளிமையாக இருக்கின்றோம், யாருக்கும் தொந்தரவு செய்யலை, மனசார யாருக்கும் கெடுதல் நினச்சதில்லை. நான் செய்கின்ற வழிபாட்டை, நான் எளிமையாக செய்கின்ற வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார், செய்யுங்கள். எப்போவுமே இந்த வழிபாட்டில் மட்டும் குழப்பமே இருக்கக்கூடாது. இருந்திருக்கும் இல்லாமல் இருக்கும், இறைவனுக்கு தெரியாமையா போகுது? கண்டிப்பாக அவருக்கு தெரியும்ல. அப்போ அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு கேணி நல்லா தெளிவாக இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டால் உள்ளே போகிறது போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில் வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல உள்ளே இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறது, முழுமையான மனதுடன் எல்லா வழிபாட்டையும் செய்யுங்கள், எல்லா நன்மையும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
இறைவனை வழிபடுவதற்கு 1000 காரணங்கள் நாம் சொல்லலாம். ஏன்னா சில பேர் பொன் வேண்டும், பொருள் வேண்டும், இந்த மாதிரி நிறைய அற்ப ஆசைகளுக்காக இறைவனை வழிபடுபவர்களும் உண்டு. உண்மையா இறைவன் யார் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவரை வழிபடுபவர்களும் உண்டு. தன்னைத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு உண்மையை உணர்ந்து கொள்வதற்காக இறைவனை வழிபடுபவர்களும் உண்டு. இதையெல்லாம் தாண்டி எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையே வேண்டாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் சூழ் உலகத்தில் நான் இருக்க வேண்டாம், ஆனால் உன்னோட பொற்பாதத்தில் ஒரு சின்ன இடம் கிடைத்தால் போதும் அப்படின்ட்டு இறைவனை வழிபடுபவர்களும் உண்டு. இப்போ ஈசனை வழிபடுகின்றோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள இயல்பாகவே ஒரு விஷயம் வந்துட்டு தோன்றி இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட எண்ணமானது தோன்றி இருக்க வேண்டும் அப்படின்னா, என்னை சுற்றி சூழ்ந்திருக்கின்ற அந்த மாசு, அந்த உயிரை சூழ்ந்திருக்கிற மாசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அரிசியை வந்துட்டு உமி மூடி இருக்கிற மாதிரி இந்த உயிரை வந்துட்டு மாசுக்கள் மூடி இருக்கிறது. அதை உணர்ந்து அவற்றையெல்லாம் போக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வரும் பொழுது அவர் ஈசனை வழிபடுகின்ற ஆற்றலை பெறுகின்றார், அதற்கான வாய்ப்பை பெறுகின்றார். அவ்வளவு சிறப்பான வாய்ப்பை வந்துட்டு இறைவன் நல்குகிறார் அப்படிங்கும் போதே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்க எவ்வளவு கொடுப்பனைசாலிகள் அப்படின்ட்டு. உயிரை சூழ்ந்திருக்கிற மாசுவை அகற்றுவதற்கு இறைவனால் மட்டுமே முடியும். அந்த ஒரு இருட்டு அறையில வந்துட்டு நீங்க விளக்கை ஏற்றி வைக்கிறீங்கன்னா அந்த வெளிச்சமானது அந்த இருள் முழுவதும் பரவி அந்த இடத்துல வெளிச்சத்தை உண்டாக்குவதை போல நம்ம மனது வந்துட்டு இருள் சூழ், ஒரு மாயை சூழ், அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறது, அதற்கு என்னன்னே புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில ஈசனை வழிபடுகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்க மனதில் விளக்கானது ஏற்றப்படுகிறது. அது மேலும் மேலும் அதற்கு எண்ணெய் ஊற்றி உங்களோட அந்த அர்ப்பணிப்பின் காரணமாக, உண்மையான பக்தியின் காரணமாக அந்த விளக்கில் மேலும் மேலும் எண்ணெயை ஊற்றி அந்த திரியை தூண்டிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்கள் மனதில் வந்துட்டு அந்த பிரகாசமானது பரவுகிறது அல்லவா? பிரகாசமானது பரவும். அப்போ ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்கும். இதெல்லாம் ஈசனோட கருணை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அது சாதாரணமாக எல்லாத்துக்கும் கிடைத்தறதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, சரி ஏப்பா உலகத்தில் வந்துட்டு பல திருநாமங்களில் இறைவன் இருக்கிறாரே, ஏன் ஈசனை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் எந்த நாமாவை கொண்டு இறைவனை பூஜித்தாலும் நாம் சொல்கின்ற விஷயமானது நடக்கும். இறைவனில் பேதங்கள் இல்லை. மனிதர்களுள் அந்த பேதத்தை உண்டாக்கி கொண்டு பல பிரிவுகளாக இருக்கிறோமே தவிர, உண்மையை சொல்ல போனால் நீங்கள் எந்த நாமத்தை சொல்லி இறைவனை அழைத்தாலும் அவர் வருவார். அந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த மந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் இருந்து வந்த அந்த பஞ்சாட்சர மந்திரமானது எல்லாவித ஆற்றல்களையும் கொடுக்க வல்லது அப்படிங்கிறத உணர்ந்தோர் உணர்ந்திருக்கின்றனர். அதை வைத்து பல மந்திரங்களின் மூலமாக இந்த பஞ்சபூத இயக்கங்களை அறிந்து கொண்டவர்களும் உண்டு. அப்படி இருக்கையில அதற்கெல்லாம் அந்த ஒரு உணர்வை அல்லது அந்த வாய்ப்பை ஏற்படுத்திய தந்த இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் உன்னதமான ஒன்று. அந்த வகையில வந்துட்டு ஈசனை வழிபடும் பொழுது நமக்கு பிறப்பானது அறுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு ஈசனை வழிபடுகின்றோம். அவ்வளவுதான். யாரால பிறப்பை அறுக்க முடியும் அப்படின்னா யார் இந்த பிறப்பை கொடுத்தார்களோ. இந்த பிறப்புனா எனக்கான பிறப்பு இல்லை, எனக்கான பிறப்பை கொடுத்தவங்க என் பிறப்பை வந்து அழிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தை நம்ம சொல்கின்றோம் அல்லவா, நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய கண்ணால் பார்க்க முடியாத எல்லாவற்றையும் எந்த ஒரு சக்தி தோற்றுவித்ததோ அந்த ஒரு சக்தியால் மட்டுமே அதை ஒடுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலைத்தான், அந்த ஒரு பேராற்றலைத்தான், பேரானந்தத்தை தான் நம்ம சிவம் அப்படின்னு சொல்றோம். ஈசனே அப்படின்னு அழைக்கின்றோம். சதாசிவா, மகேஸ்வரா, சங்கரா, இப்படி நம்ம பல பெயர்களில் வந்துட்டு அவரை அழைக்கின்றோம். அப்ப அதை வந்துட்டு நம்ம உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். மாணிக்கவாசக பெருமான் வந்துட்டு ஒரு இடத்துல தெளிவாக குறிப்பிடுவார். துஞ்சல் பிறப்பு அறுப்பான் தூய புகழ் பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல குறிப்பிடுகின்றார். அதாவது உனக்கு ஒரு பிறப்பு ஏற்படுகிறது அப்படின்னா அது காலத்தின் கட்டாயமாக நீ செய்த கர்மாவின் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த பிறப்பை அறுக்கக்கூடியவன், பிறவி இல்லாத நிலையை உண்டாக்கக்கூடியவன் யார் என்றால் சர்வேஸ்வரனால் மட்டுமே முடியும். அவரோட புகழை பாடுங்கள் அப்படின்ட்டு குறிப்பிடுகிறார். அப்ப ஒருத்தரால பிறப்பறுக்க முடிகிறது அப்படின்னா சர்வத்தையும் தோற்றுவித்தவர், இது உருவாக காரணமாக இருந்தவராக ஈஸ்வரன் திகழ்கிறார். நாம் சொல்கின்ற அந்த சிவம் அப்படிங்கிறது அதற்கு அடிப்படை காரணமாகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல ஏன் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு இறைவன் அவருக்கு ஆண் என்ற தோற்றத்தை கொடுத்து விடலாம், ஒரு இறைவனுக்கு பெண் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை நம்மால் கொடுத்து விட முடியும், அல்லது இருபாலார் இருக்கின்ற அந்த ஒரு தோற்றத்தை கொடுத்து விட முடியும். ஆனால் சிவத்திற்கு நீங்கள் எந்த உருவத்தையும் கொடுக்க முடியாது. சிவத்திற்கு எந்த உருவத்தையும் கொடுக்க முடியாது. ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறது, ஆணோ அழியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் என்ற பாடலின் வழியாக மாணிக்கவாசக பெருமான் அருமையாக குறிப்பிடுறார். நீங்க இறைவனை ஆண் என்றோ அல்லது இருபாலார் என்றோ அல்லது பெண் என்றோ நம்மால் குறிப்பிட முடியாது. இதை யாராலும் கண்டுகொள்ள முடியலை, அந்த இருவராலும் கண்டுகொள்ள முடியவில்லை. திருமாலையும் பிரம்மனையும் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ற, அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. சிவம் ஆனா பெண்ணா அல்லது இரு குணங்களும் உடையவரா அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியல. ஆனா அந்த ஆழகால விஷமானது கிளம்புகிறது. அந்த ஆழகால விஷம் அனைத்தையும் அழிக்கக்கூடியது. அப்ப எல்லாத்தையும் காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த ஆழகால விஷத்தவே உண்டு எல்லாத்தையும் காத்தருள்கின்றார். அப்படிங்கும்போது நம்மை காப்பதற்கான அந்த ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது, இந்த பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது யாரிடம் இருந்திருக்கு அப்படின்னா அந்த மகேஸ்வரன், அந்த நீலகண்டனிடம் இருந்திருக்கிறது.
அப்படிப்பட்ட ஆற்றல் பொருந்தியவரைத்தான் நாம் வழிபடுகின்றோம். அப்படிப்பட்ட ஆற்றல் பொருந்தியவரைத்தான் நாம் வழிபடுகின்றோம். அப்ப வழிபாடு அப்படிங்கிறதுக்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் நம்மை காப்பார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நாம் வழிபடவில்லை. எந்த ஒரு ஆற்றல், எந்த ஒரு பேராற்றல் நாம் சொல்கின்ற இந்த பிரபஞ்சத்தின் உருவாக்கத்திற்கு காரணமாக இருந்ததோ அந்த ஆற்றலே ஒடுக்கத்திற்கும் காரணமாகும். யார் ஒருவரால் ஒடுக்க முடிகிறதோ அவரால் மட்டுமே ஆக்க முடியும். அப்படிப்பட்ட பேராற்றல் அப்படிங்கிறது நம்ம சிவபெருமான குறிப்பிடுறோம். அப்படி இருக்கையில் நாம் யாரை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிந்துவிட்ட பின்னர், அவர் பாதத்தை சரணடைந்து விட்ட பின்னர் மாற்றி யோசிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இறைவனை சரணடைந்த பின்னர் மாற்றி யோசிப்பதற்கான வாய்ப்புகளுக்கு இடமே இல்லை. நான் பிடித்தது யார் காலை அப்படின்னா சிவபெருமானுடைய காலை. நான் யார் காலை பிடித்திருக்கிறேன்? சிவபெருமானுடைய காலை. இனி எனக்கு என்ன கவலை அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இதுதான். நான் தலை நிமிர்ந்து இறைவனை பார்க்கவில்லை, கைகூப்பி தலையை குனிந்து நான் அவர் பாதத்தை பார்க்கிறேன். எனக்கு அந்த பாக்கியம் போதும். அப்படி நான் பார்க்கின்ற அந்த வினாடியிலேயே என் அப்பன் வந்துட்டு என்னை ஆட்கொள்கின்றார் அந்த அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில நான் யாருக்கு பயப்படணும்? எதற்காக அஞ்ச வேண்டும்? நான் யாருக்கும் அஞ்ச வேண்டாம், யாருக்கும் பயம் கொள்ள வேண்டாம். நான் பற்றியது என் ஈசனின் திருவடி அப்படின்ட்டு நம்ம வாழ்க்கையை கடந்து போய்கிட்டே இருக்கோம். அப்படிங்கும் போது நம்ம கொண்ட அந்த பக்தியின் உண்மைத்தன்மை புரியும். ஏன் நாம் அவரை வழிபடுகின்றோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்கான விடை உங்களுக்குள்ளேயே பிறக்கும். கேட்டு பாருங்கள். அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. இறைவனின் பாதம் பற்றி கொண்டால் அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. அவர் உங்களை எல்லா இடத்துக்கும் அழகாக அழைத்து சென்று வாழ்க்கையோட அனுபவங்கள், அதுக்கப்புறம் உங்களை சூழ்ந்திருக்கின்ற அந்த மாசுகளை நீக்குவதற்கான வழிகளை தெளிவாக காட்டி அதை விளக்கி உங்கள் பிறப்பை அறுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டுள்ள அவர் உங்கள் பிறப்பை அறுப்பார் அப்படிங்கிறது நால்வர்களும் நம்ம சித்த பெருமக்களும் குறிப்பிட்ட மிகப்பெரிய உண்மை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.